வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம Nellai Village Foodல ஒரு சூப்பரான ஒரு வடகறி செய்ய போகிறோம். அதே மாதிரி பூரி வந்து உப்பெல்லாம் பந்து மாதிரி வர்றதுக்கான டிப்ஸ் சொல்லி அந்த பூரியும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வடகறி செய்யறதுக்கு நான் வந்து இரநூறு கிராம் வந்து கடலை பருப்பு எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கிறேன். அது கூட ஒரு மூணு மிளகாவும் சேர்த்து ஊற வச்சிருக்கிறேன். இதோட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு மிக்சியில் தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து தண்ணியை வடிகட்டிட்டேன். இது கூட ஒரு ஒரு கால் ஸ்பூன் சோம்பு போடுறேன். எல்லாம் சேர்த்து இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வடகறிக்கு வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக தான் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி தண்ணியே இல்லாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி வடகறி செய்கிறதுக்கு ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு இவ்வளோ எடுத்து வச்சிருக்கேன். இதனால் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து இந்த பருப்பை வேக வைக்கிறதுக்காக இட்லி சட்டியில் தண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம எண்ணெயில் வடை மாதிரி தட்டி போட்டும் கூட செய்யலாம். ஆனால் வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பூரிக்கு சாப்பிடும்போது ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா வந்து ரொம்ப திகட்டாது. அதுக்காக தான் வடகறி வந்து பூரி, சப்பாத்தி, இட்லிக்கெல்லாம் செமையாக இருக்கும். இடியாப்பத்துக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இப்போ நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா வடகறியை வந்து நீங்கள் மறக்கவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை மூடி வேக விட்டுறலாம். ஒரு இருபது நிமிஷம் வச்சிங்கன்னா போதும், இது நல்லா வெந்துடும். வேகட்டும். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. பாருங்க, ஒட்டவே இல்லை. ஒட்டுச்சுன்னா வேகலை அப்படின்னு அர்த்தம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வந்து ஆற வச்சிடலாம். ஆறுனா தான் உதிர்த்து போட முடியும். இப்போ நம்ம வந்து வடகறி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். நான் மூணு பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதில் போட்டுடலாம். அதோட ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு. இப்போ எல்லாம் சேர்த்து இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது ஒரு டூ மினிட்ஸ் வதக்கிட்டு இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு, மசாலா வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து மூணு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதில் போட்டுடலாம். தக்காளி வந்து இப்போ நல்லா வந்து வதங்கிடும். முழுசாக தக்காளி இருக்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு இது வந்து வதங்கணும். அதனால் வந்து இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மூடி வச்சுட்டு அப்பப்போ கிளறி விட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்போ தக்காளி வந்து நல்ல மசிய நான் வந்து வதக்கிட்டேன். தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் எப்படி இந்த மாதிரி அமுக்கி விட்டிங்கன்னா வந்து இந்த மாதிரி நல்லா வதங்கிரும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட நம்ம அரைச்சி வச்சக்கூடிய தேங்காய் விழுது. இது நம்ம வந்து முந்திரி பருப்பு, சோம்பு, தேங்காய் மூணு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். இது நல்லா கொஞ்சம் கொதித்து பச்சை வாசனை போகட்டும். போனதுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா வடகறிக்கு, அதை இதில் சேர்த்துடலாம். நான் இந்த மாதிரி இப்போ நல்லா கையில் வந்து வேக வச்சு வச்சிருந்தக்கூடிய அந்த பருப்பை வந்து உதிர்த்து வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து அந்த குழம்புல சேர்த்துடலாம். வடகறி நம்ம இட்லியோடு சேர்த்து சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, இடியாப்பம் எல்லாத்தோடையும் இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து வேகட்டும். இப்போ நம்ம வடகறிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பருப்புக்கு அரைக்கும் போதே வந்து கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம், வெங்காயம் வதக்கும் போதும் கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம். நான் இப்போ உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் இந்த மசாலா இந்த பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வெந்து வரும்போது அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். போட்ட உடனே கெட்டியாக தான் தெரியும். கெட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கிளறி கிளறி இறக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் வராது. கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணி இதை நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இறக்கிடுங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தண்ணி வந்து போதுமான அளவு தண்ணி இருக்குது. இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். வாசனையே சூப்பராக இருக்குது.
இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம்.
சூப்பரான வடகறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லியில் தூவிட்டு நம்ம இறக்கிடலாம். செமையாக இருக்குது. இப்போ இதை வச்சுட்டு அடுத்ததை பூரிக்கு மாவு பிசைஞ்சிடலாம். நான் இந்த கப்புக்கு வந்து ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு இரநூறு கிராம் மாவு இருக்கும். ஒரு மூணு பேர் தாராளமாக சாப்பிடலாம். நம்ம இரநூறு கிராம் மாவு போட்டால் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய், உப்பு தேவையான அளவுக்கு, தண்ணி தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மாவு எப்படி பிசைறதுன்னு பார்க்கலாம். பூரிக்கு மாவு பிசையும் போது எப்போவுமே ரொம்ப டைட்டாக தான் மாவு பிசையணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வைக்கவும் கூடாது. எப்போ பிசைகிறோமோ பிசைஞ்சு முடிச்ச உடனே நம்ம தேய்ச்சி வந்து பூரி சுட்டுறணும். அப்போ தான் எண்ணெய் குடிக்காது, நல்லா மொறு மொறுப்பாக புஷ்ஷுன்னு வரும். நான் அன்னைக்கு வந்து புஷ்ஷுன்னு பூரி வர மாதிரியும் பந்து மாதிரி அதே சமயம் நல்லா ரவுண்டாக கரெக்டாக பர்ஃபெக்ட் ரவுண்டாக பூரி வர மாதிரியும் எப்படி செய்யறதுன்னு சொல்ல போகிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இரநூறு கிராம் மாவு.
இரநூறு கிராம் மாவு வந்து இந்த பெரிய ஒரு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு பிசைறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அரை ஸ்பூன் உப்பு, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா டைட்டாக மாவு பிசையணும்.
பூரி உப்பி வரணும் அப்படின்னு சொன்னால் என் தண்ணி வந்து நம்ம பார்த்து கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் மாவு பிசையணும். அவ்வளோதான், இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரி இருந்தால் போதுங்க. பாருங்கள், அமுக்குனாலும் நல்லா கல் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் போதும்.
இந்த மாதிரி சின்ன சின்ன ரவுண்டாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பூரி தேய்ச்சிடலாம். சப்பாத்தி பூரி எல்லாம் வந்து நம்ம என்னதான் வந்து தேய்ச்சாலும் ரொம்ப கரெக்டான பர்ஃபெக்ட் சைஸ்லாம் நமக்கு வராது. ரொம்ப பர்ஃபெக்ட் சைஸில் நம்ம பூரி சாப்பிட்ணும், சப்பாத்தி சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ரவுண்ட் வச்சு தான் நம்ம கட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ரொம்ப மெலிசாக இருந்தாலும் வந்து பூரி உப்பாது. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும், அப்போ தான் வந்து பூரி உப்பும். இப்போ நம்ம இதை வந்து ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி வச்சு இதை கட் பண்ணுறேன். அப்புறம் நம்ம இந்த மாவெல்லாம் சேர்த்து அப்புறமா பூரியை தேய்ச்சிக்கலாம். சூப்பரான ஒரு பெர்ஃபெக்ட் சைஸ் பூரி கிடச்சிருச்சு. நம்ம இதை அப்புறமா எண்ணெயில் போட்டு போய் எடுத்துடலாம். இது பூரி ஃபஸ்ட் டைம் சுடுறீங்க அப்படின்னா கூட இந்த மெத்தட் யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் ரொம்ப பெர்ஃபெக்டான சைஸில் உங்களுக்கு வந்து பூரி கிடைக்கும்.
இது மாதிரி பூரி சுட்டு மாமியார்ட்ட நல்ல பேர் வாங்கிக்கலாம்.
ஆமாம், பூரி வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு எத்தனை தேவையோ அதை வந்து மொத்தமாக தேய்ச்சி ஒரு தட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் காய வச்சு போட்டிங்கன்னா கடகடன்னு போட்டு எடுத்துடலாம். ஈஸியாக இருக்கும். ஒவ்வொன்றா தேய்ச்சி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா வந்து கருகி போயிடும், உப்பி வராது, கஷ்டமாக இருக்கும். அதனால ஒரு பத்து பூரி தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சுட்டு எடுத்துருங்க. நம்ம இப்போ தேய்ச்சி வச்சாச்சு ரவுண்ட் ரவுண்டாக. இப்போ சுட்டு எடுத்துடலாம். பூரி சுடுறதுக்கு நான் வந்து எண்ணெய் காய வச்சிருக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும் நல்லா. பூரி வந்து போட முன்னாடி எண்ணெய் நல்லா ஓரளவுக்கு மிதமான சூட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப ஹைலையும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோவாக இருந்தீங்கனாலும் உப்பி வராது. கரெக்டாக ஒரு மீடியம் ஹீட்டில் இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா தான் பூரி போட்டோடனே உப்பி வரும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சா இல்லையா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு உருண்டை உருட்டி போட்டிங்கன்னா டக்குன்னு மேலே எழும்பி வரும். அப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, நம்ம பூரியை போட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்குன்ட்டு. சில பேருக்கு வந்து கொஞ்சம் அப்படியே ப்ரௌன் கலராக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு இந்த மாதிரி வெள்ளையாக இருந்தால் பிடிக்கும். உங்களுக்கு அது எந்த இதில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே பூரி சூப்பராக பந்து மாதிரி பூரியும் வடகறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள் பூரி எப்படி இருக்குன்னு. வாவ், சூப்பர் டேஸ்ட்டு, செமையாக இருக்குது இந்த வடகறி. வடகறி பூரியும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.